வாழ்க வளமுடன். இன்றைக்கு முக்கியமான ஒரு குடும்பத்தை பற்றி நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். குடும்பம் உடைவது எதனால்? குடும்பம் இன்றைக்கு உடைவது என்றால் பிரிவது, குடும்பத்தில் கஷ்டம் உண்டாகிறது. ஒரு குடும்பம் என்பது அழகான ஒரு கூடு, அது சிதைந்து போவது யாராலன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு மெயினாக முக்கியமான காரணங்கள் யாருன்னா அந்த அந்த பெண்ணோட அம்மா அப்பா, அந்த பையனோட அம்மா அப்பா தலையிடுறது தான். இதுதான் குடும்பத்தில் குடும்பத்தில் குடும்பம் சிதைவதற்கு, உடைவதற்கு, சீரழிவதற்கு காரணம். குடும்பம் என்பது என்ன? ஒரு கணவன் ஒரு மனைவி ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும், அதுதான் குடும்பம். அவர்களுடைய அந்த இன்பமான வாழ்க்கையில பிறப்பது, கணவனும் மனைவியும் ஒரே சரீரம் என்று எழுதியிருக்கிறது. அப்ப அவர்களுடைய அன்பினால குழந்தைகள் உருவாகுறாங்க. இது குடும்பம், அவங்க குடும்பம். தாய் தகப்பன் பிள்ளைகள் என்பது குடும்பம். இதில் தாத்தா பாட்டிக்கும் மற்றவங்களுக்கும் அத்தை மாமா இவங்களுக்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு போகலாம், நல்லா சாப்பிடலாம், சந்தோஷமாக இருக்கலாம், அதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அவர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற சில காரியங்களில் சில பிரச்சனைகளாக இருக்கலாம், அதில் தலையிடுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டாம், நீங்கள் தலையிட வேண்டாம். ஆரம்பம் முதல்ல ஒரு காக்கா வந்து உட்காருதுன்னா அந்த கிளை ஆடத்தான் செய்யும், அப்புறம் நின்றும். அது போல தான் ஆரம்பத்தில் இன்னும் ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகலை, எங்கேயோ இருந்து பிறந்தவங்க, எங்கேயோ ஒரு பிக் ஒரு பேக்ரவுண்டில் இருந்தவங்க இன்றைக்கி ஒன்று சேர்ந்துருக்காங்க. இந்த பொண்ணோட பிஹேவியர் ஃபுல்லாக வித்தியாசமாக இருக்கும், அவரோட பிஹேவியர், அவரோட பழக்க வழக்கங்கள், அவரோட எண்ணங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இப்படித்தான் கடவுள் சேர்த்து வைப்பார். ஒரே எண்ணங்கள் உள்ளவங்கெல்லாம் சேர முடியாது, டோட்டலாக வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனாலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் நாள் ஆகும். அந்த புரிந்து கொள்வதற்கு முன்னாலேயே அவங்களா புரிந்து கொண்டாங்கன்னா அவங்க புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அவங்க வாழ்க்கையை சரி பண்ணிக்கிடுவாங்க. அவங்க புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே வெடிகுண்டு போட்டுறது அந்த வீட்டுக்குள்ள. யாரு? மாமனார் மாமியார்ன்ற பேரில் பையனோட அம்மா அப்பா, பொண்ணோட அம்மா அப்பா சம்மந்தின்ற பேரில் அவங்க வெடிகுண்டை போட்டுறது. வெடிகுண்டு போட்டால் என்ன ஆகும்? குடும்பம் செதஞ்சு போயிடும். நீங்கள் தலையிடாதீங்க, நீங்கள் பேசாதீங்க, ஐடியா சொல்லி கொடுக்காதீங்க பொண்ணுக்கு. பையனுக்கு இப்படி நடத்துடான்னு சொல்லி நீங்கள் சொல்லாதீங்க, அவங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் சொல்லியிருக்கலாம் உங்கள் பையனுக்கு, பொத்தி பொத்தி வளர்த்துட்டு, ஏய் சாப்பாடை நீ ஏன்டா தட்டை கழுவுற, நான் கழுவுறேன்டான்னு நீங்கள் தூக்கி போட்டு வேலைக்காரங்க மூலமாவோ இல்லை நீங்களோ கழுவி அவனை அப்படியே வளர்த்துருக்கலாம். ஆனால் அந்த பெண் வளர்ந்த விதத்தில் அவள் தனியாக இருந்து அவள் வேலைக்கு போகிறவளாக இருக்கும்போது அந்த பையனை கூப்பிட்டு சொல்லலாம், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன், கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவன் அதை ஹெல்ப் பண்ணான்னா இதை போய் பார்த்த அந்த மகராசி, ஏண்டா இதுதான் குண்டு போடுறது.
<laughs> வேண்டாம். அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ நீங்க வழிவிடுங்க. நீங்க வந்து அதில் தலையிடாதீங்க. அவர்களாய் அதை பார்த்துக்கோ. இப்படி தலையிடாத குடும்பங்கள் நல்லாவே இருக்கு. ஒன்று, இந்த பையனுக்கு ஏற்றபடி அந்த பொண்ணு மாறிடுவா, இல்லை அந்த பொண்ணுக்கு ஏற்றபடி பையன் மாறுவான். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிச்சயமாக விட்டு கொடுப்பாங்க. காலத்தில் போகும்போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்பலாக மாறுவாங்க. இந்த ஒரு அழகான வாழ்க்கையை, குடும்பத்தை நீங்கள் ஆரம்பத்திலேயே நாசமாக்கிறாதீங்கன்னு தான் உங்களை பார்த்து சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், நான் ரொம்ப அன்பு வச்சு என் பிள்ளைய வளர்த்தேன், இருக்கட்டும், இன்னைக்கு அவள் வேற வீட்டுக்கு போயிட்டா, அவளுக்கு ஒரு குடும்பம், அவள் குடும்ப தலைவி, அந்த ஆளு அவ அந்த பையன் குடும்ப தலைவன் ஆயிட்டான். தலைவனுக்கும் தலைவிக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கே அந்த ஞானம் வரும். இன்னைக்கு அநேக வீடுகளில் டைவர்ஸ் வர்றதுக்கு, பிரிவினைக்கு காரணம் மாமியார், அந்த பொண்ணோட மாமியார். இப்போ கூட நம்ம நிறைய வீடியோல எல்லாம் பார்க்குறோம் இல்லையா? திருமணம் முடித்து கொடுத்த பிறகு அவங்க அவங்க தனியாக இருப்பாங்கப்பா, அவங்க அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிடுவாங்க, அவங்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் அதில் கூட நிறையா தவறான கருத்துக்கள்லாம் வந்தது, ஏன் இந்த மாதிரி விட்டீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லுவது, ஆரம்பத்தில் அவங்க ஒருவரை ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க குடும்பத்தை நடத்துவதற்கு அவங்களுக்கு அவங்களுக்கே அந்த ஞானம் வரும். அவங்க முதல்ல தகப்பனும் தாயுமா மாறினாங்களா? இல்லை இல்லை, அவங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? திருமணம் முடித்த பிறகு அந்த உறவு தானாக அமைகிறது. அவங்க அழகாக குழந்தை பெற்று தாயும் தகப்பனுமா மாறுறாங்க. இது இயற்கை. அதுபோல் அவங்களே வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் கொஞ்சம் கொஞ்சம் நாள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொண்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்க. நம்ம அதை வீணாக்கி எடுக்க வேண்டாம். கெட் அதாவது பிள்ளைகளை நல்ல முறையில் நான் வா நான் பிள்ளைங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி சில காரியங்கள் நாம் செய்வது அது உண்மையிலேயே தவறாக போய்விடக்கூடாது. அதனால் திருமணம் என்பது க திருமணம் உடைவதற்கு பெற்றோர் காரணம் அல்லாதபடி, நான் சொல்கிறது ரெண்டு பெற்றோரும் தான். ஒரு பெற்றோர் தலையிட்டாதான் குடும்பத்தில் பிரச்சனை. ஒன்று பையனோட பெற்றோர் தலையிடுவாங்க, இல்லை பொண்ணோட பெற்றோர் தலையிடுவாங்க. இந்த ரெண்டு பெற்றோருமே நீங்கள் தலையிடாமல் அவர்களை தனியாக வைத்து அவர்கள் திருமண அவர்கள் உறவு அவங்கள நீங்கள் குடும்பம் நடத்த விட்டீங்கன்னா அருமையாக குடும்பம் நடத்துவாங்க, உங்களை விட அற்புதமாக நடத்துவாங்க. கொஞ்ச காலம் போகும்போது அவர்கள் வாழ்க்கையில் என்ன கப்பலாக மாறுவாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளான ஒரு உதாரணத்துவமான கணவன் மனைவியாய் அவங்க மாறுவாங்க.
நீங்கள் அதுக்கு இடையில குறுக்க வந்து போகக்கூடாது. இப்போ நம்ம ஒரு வேளை ஒரு ஒரு வீடியோவை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்நேரம் கொடுக்க ஒரு வார்த்தை வந்ததுன்னா அந்த வீடியோவை கட் பண்ணிடுறோம்ல. சொல்லுங்கள். இடையூறு இடையில வந்து நீங்கள் போகக்கூடாது. அது அவங்க வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற இடையூறு. நீங்கள் இடைப்பட வேண்டாம். இல்லை நான் நல்லது தான் செய்கிறேன், இல்லை வேண்டாம். அவங்களுக்கு நல்லது தெரியும். தெரிகிற வயசில் தான் நீங்கள் அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்குறீங்க. அவங்க சின்ன குழந்தைங்க இல்லை. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்த பிறகும் நீங்கள் புத்தி சொல்கிறது வேண்டாம். அவங்க அவங்கள வாழ விடுங்க. நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு பண உதவி அது இதெல்லாம் தேவைப்படுறது, நான் அதை பற்றியெல்லாம் நான் பேசலை. அப்போ எனக்கு வழியே இல்லையே, என் பையன் எனக்கு த செய்ய மாட்டானா, செய்யக்கூடாதா, அதை நான் பற்றி நான் பேசலை. அவங்க குடும்ப பிரச்சனையில் நீங்கள் தலையிடாதீங்க. கணவன் மனைவிக்குரிய குடும்பத்தில் அவங்களோட காரியத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குதோ அந்த பிரச்சனையில் நீங்கள் தலையிடாதீங்க. ரெண்டு பேரும் தலையிடாமல் இருக்கும்போது தான் அவங்க வாழ்க்கை சிறக்கும். ஒருத்தவங்க தலையிடாமல் இருக்கிறாங்க, ஒருத்தவங்க தலையிட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கெட்டு தான் போயிடும். அந்த பொண்ணுனால சமாளிக்க முடியாது. இவங்களும் நமக்கு சப்போர்ட் இல்லை, நம்மளோட பேச மாட்டாங்க. ஆனால் அவங்க தலையிட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த பிள்ளை பாடு கஷ்டம்தான். அவங்களும் தலையிடலைன்னா சமாளிச்சிருவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், பெற்றோர்களே, அன்பான பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணத்தை முடித்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் அவங்க வாழ்வதை நீங்கள் கண்டு சந்தோஷப்படுங்கள். சில காரியங்கள் அவங்களுக்கு க கஷ்டமாக மனசில் இருக்கா, சில காரியங்கள் இது அது அப்படித்தான் இருக்கும் ஆரம்பத்தில். அந்த காரியத்தில் நீங்கள் கடவுளுக்கு வேண்டுங்க. தேவனால் கடவுளால் கூடாது, தேவனால் கூடாது எதுவுமே இல்லை. அவங்க வாழ்க்கைக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். அவங்க வாழ்க்கையில் தலையிடாமல் இருப்போம். பிள்ளைகள் அவர்கள் வாழட்டும், அவர்கள் குடும்பம் மகிழ்ச்சியாய் வாழட்டும்.